ஆடம்பர கார் தயாரிப்பில் ஆடி எப்பொழுதும் முன்னோடியாக திகழ்கிறது. சுமார் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக கார் தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் ஆடி நிறுவனம் அதன் அதிநவீன தொழில்நுட்பம், வலுவான மற்றும் ஆடம்பரமான வடிவமைப்பு உள்ளிட்ட காரணங்களால் கார் பிரியர்கள் மத்தியில் மதிப்பையும் சிறப்பையும் பெற்று வருகிறது. ஆடம்பர சொகுசு கார்களோடு ரேஸ் கார்கள் தயாரிப்பிலும் தனது முத்திரையை பதித்துள்ள ஆடி குறை கூற முடியாத பாரம்பரியத்தை கொண்டது. இப்போது நாம் ஆடி கார்களின் அபரிமிதமான புகழுக்கு என்ன காரணம் என்பதை பற்றி பார்ப்போம். ஜெர்மனியை சேர்ந்த ஆகஸ்ட் ஹோர்ச் என்பவர் தனது பார்ட்னருடன் இணைந்து ஆயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். அந்நிறுவனத்திற்கு ஹோர்ச் அண்ட் சி என பெயரிட்டனர். ஆனால் தனது பார்ட்னருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தனியாக பிரிந்து சென்ற ஆகஸ்ட் ஹோர்ச் புதிய கார் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை தொடங்கி அதற்கு ஆகஸ்ட் ஹோர்ச் ஆட்டோமொபைல் வெர்கி என பெயரிட்டார். ஆனால் சில காப்பிரைட் சிக்கல்கள் காரணமாக நிறுவனத்தின் பெயரில் இருந்த ஹோர்ச் என்பதை நீக்க வேண்டியதாகிவிட்டது. ஹோர்ச் என்ற ஜெர்மன் வார்த்தைக்கு லிசன் அல்லது ஹியர் என்பது அர்த்தமாகும். அதனால் லாட்டின் மொழியில் அதே அர்த்தத்தை தரும் ஆடி என்ற வார்த்தையை தேர்ந்தெடுத்து தனது கார் தயாரிப்பு நிறுவனத்திற்கு ஆடி ஆட்டோமொபைல் வெர்கி ஜிஎம்பிஹெச் என்று பெயரிட்டார் ஆகஸ்ட் ஹோர்ச். பொதுவாக கார் தயாரிப்பு நிறுவனங்கள் தயாரிக்கும் புதிய வகை கார்கள் வணிக ரீதியாக விற்பனை செய்வதற்கு முன் கிராஷ் டெஸ்டிற்கு உட்படுத்தப்படுகின்றன. இக்காலகட்டத்தில் கிராஷ் டெஸ்ட் என்பது நவீன கருவிகள், கணினி தொழில்நுட்பம் மற்றும் டம்மிஸ்களை கொண்டு சுலபமாக செய்யப்படுகிறது. ஆனால் இத்தகைய கிராஷ் டெஸ்டுகளை தொழில்நுட்பம் வளர்ச்சியடையாத எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே செய்து வருகிறது ஆடி நிறுவனம். எப்படி என்றால், மலைப்பகுதிக்கு எடுத்துச் செல்லப்படும் ஆடி தயாரிப்பு கார்கள் பொதுமக்கள் முன்னிலையில் மலையிலிருந்து உருட்டிவிடப்பட்டு காரின் பாதுகாப்பு அம்சங்கள் நிரூபிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆடி நிறுவனத்துடன் மற்ற கார் தயாரிப்பு நிறுவனங்களான Horch and C, D K W, Wanderer ஆகியவை ஒன்றாக இணைந்து ஆட்டோ யூனியன் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் வேறுபட்ட சந்தை பிரிவு ஒதுக்கப்பட்டது. ஹோர்ச் அண்ட் சி ஆடம்பர கார்களை மட்டும் தயாரித்தது. ஆடி டீலக்ஸ் மற்றும் நடுத்தர அளவிலான கார்கள் தயாரிப்பில் மட்டும் கவனம் செலுத்தியது. வாண்டரர் நடுத்தர அளவிலான கார்களும் மற்றும் டி கே டபிள்யூ சிறிய அளவிலான கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் தயாரிப்பில் ஈடுபட்டது. இந்த நான்கு நிறுவனங்களின் இணைப்பை மையப்படுத்தியே ஆடி நிறுவனத்தின் நான்கு இணைந்த வளையங்கள் கொண்ட லோகோ உருவாக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு முந்தைய காலகட்டத்தில் மெர்சிடஸ் நிறுவனத்துடன் அதிவேக கார் தயாரிப்பு போட்டியில் இறங்கியது ஆடி நிறுவனம். ஃபெர்டினாண்ட் போர்ஷ் என்பவரின் உதவியோடு Audi Auto Union V sixteen type C என்னும் அதிவேக காரை தயாரித்தது. பின்புறத்தில் என்ஜின் பொருத்தப்பட்டிருந்த we sixteen type C காரின் வேகம் மணிக்கு இருநூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி நான்கு மைல்களாகும். முன்பெல்லாம் வேர்ல்டு ரேலி சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பின்பகுதியில் என்ஜின் பொருத்தப்பட்ட இருசக்கர டிரைவ் கார்கள் மட்டுமே பங்கேற்றன. ஆனால் ஆடி நிறுவனம் அதிசக்தி வாய்ந்த குவாட்ரோ ரக நான்கு சக்கர டிரைவ் கார்களை தயாரித்து வேர்ல்டு ரேலி சாம்பியன்ஷிப் போட்டிகளில் புதிய புரட்சியை ஏற்படுத்தியது. போட்டிகளில் பங்கேற்ற audi quattro ரக கார்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு வரை பல சாம்பியன்ஷிப் பட்டங்களை வென்றது.
இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பிரான்சின் twenty four hours Le Mans car பந்தயங்களில் பங்கேற்ற ஆடியின் ஆர் எயிட் ரக ரேஸ் கார் அனைத்து போட்டியாளர்களையும் பின்னுக்கு தள்ளி வெற்றி பெற்றது. மேலும் தங்கள் ரேஸ் கார்களின் தரத்தை நிரூபிக்க விரும்பிய ஆடி நிறுவனம் தங்கள் பொறியாளர்களை லீமான்ஸ் ரேஸில் வெற்றி பெறத்தக்க வகையில் டீசலில் இயங்கும் ரேஸ் கார்களை வடிவமைக்க உத்தரவிட்டது. சரியாக ஒரு வருடம் கழித்து வீட்டன் என்ஜின் பொருத்தப்பட்ட டர்போ சார்ஜர் தொழில்நுட்பத்துடன் ஆர் டென் டிடிஐ ரக காருடன் களமிறங்கி வெற்றி பெற்றது. மேலும் லீமான்ஸ் ரேஸை ஆடியின் ஆர் எயிட்டின் ஈட்ரான் குவாட்ரோ ரக கார் தொடர்ந்து பதிமூன்று முறை வென்றது குறிப்பிடத்தக்கது. கூகுள் நிறுவனம் முப்பது மில்லியன் டாலர்கள் பரிசு தொகை கொண்ட லூனார் எக்ஸ்பிரஸ் என்ற போட்டியை நடத்தி வருகிறது. நிலவின் மேற்பரப்பில் ஐநூறு மீட்டர் பரப்பளவு நகர்ந்து நிலவை பற்றிய ஆய்வுப் பணிகளை கவனிக்கும் வாகனம் ஒன்றை உருவாக்க விஞ்ஞானிகளுக்கு அழைப்பு விடுவித்துள்ளது கூகுள் நிறுவனம். ஜெர்மனி விஞ்ஞானிகளுடன் கைகோர்த்த ஆடி நிறுவனம் குவாட்ரோ தொழில்நுட்பத்துடன் கூடிய லூனார் ரோவர் ஒன்றை தயாரித்து வருகிறது. கூகுள் நடத்தும் இந்த போட்டியில் ஆடி முதல் பரிசை வெல்லும் என்று நம்புவோம்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.